காயல்பட்டினம் பைபாஸ் சாலையில் நேற்று இரவு 8 மணி அளவில் குப்பைகளில் யாரோ தீ வைத்ததால் அந்த குப்பைகள் கொழுந்துவிட்டு எரிந்தது. இதனால் அந்த பகுதியே புகை மூட்டமாக வாகனங்கள் செல்வதற்கு இடைஞ்சலாகவும் கண் எரிச்சலையும் ஏற்படுத்தியது. அப்பொழுது அந்த வழியாக வந்த மனிதநேய ஜனநாயக கட்சியின் தூத்துக்குடி மாவட்ட துணைச் செயலாளர் இறையருள் யூசுப் தீயணைப்பு துறையினருக்கு உடனடியாக தகவல் தெரிவித்தார். இந்த தகவல்களை பெற்றுக்கொண்ட தீயணைப்பு துறையினர் அந்த எந்த இடத்தில் எரிகிறது என்று கேட்டறிந்து கொண்டு வருவதாக கூறினார். இதனை அடுத்து இறையருள் யூசுப் சம்பவம் குறித்து காயல்பட்டினம் மனிதநேய ஜனநாயக கட்சியின் தலைவர் அகமதுக்கும் இந்த தகவலை தெரிவித்தார். உடனடியாக அவரும் களத்திற்கு வந்துவிட்டார். இதற்கு மேலாக ஊருக்கு மின்சாரம் வந்து கொண்டிருக்கும் மின்சார வயர்களும் அதற்கு பக்கத்தில் அடர்த்தியாக உடை மரங்களும் இருப்பதால் இந்த தீ மிகுந்த அச்சுறுத்தலாக இருந்தது. ஏனென்றால் அந்த தீ உடை மரத்தில் பற்றியிருந்தால் மிகுந்த ஆபத்தில் முடிந்திருக்கலாம். எனவே இந்த தகவல்களை உரிய நேரத்தில் தீயணைப்பு துறைக்கு தெரிவித்து அவர்கள் அந்த சம்பவ இடத்திற்கு வந்து அந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தார்கள், அணைத்தார்கள். மிகுந்த சிரமப்பட்டு அதை அணைத்தார்கள். இந்த தீ குறித்து உடனடியாக செயல்பட்டு தீயணைப்புத் துறைக்கு மனிதநேய ஜனநாயக கட்சி தூத்துக்குடி மாவட்ட துணைச் செயலாளர் இறையருள் யூசுப் தகவலை தெரிவித்தார். அதனை அடுத்து அந்த பகுதிக்கு மனிதநேய ஜனநாயக கட்சியின் காயல்பட்டினம் நகரத் தலைவர் அகமது நீரா சாஹிப்பும் உடனடியாக வந்து தீயணைப்புத் துறைக்கு உதவிகள் புரிந்தார். அந்த சம்பவம் குறித்தும் கேட்டறிந்தார்கள். இந்த தீ இவர்களின் முயற்சியால் உடனடியாக அணைக்கப்பட்டது. தீ மேலும் பரவாத வண்ணம் தீயணைப்பு துறையினருக்கு அனைத்து உதவிகளையும் செய்தார்கள். அவர்களுக்காக காத்திருந்து உரிய இடத்தை காட்டி தீயை அணைக்கச் செய்தார். இந்த சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு துறையினரிடமிருந்து ஆறுமுகநேரி காவல் நிலையத்திற்கும் தகவல் செல்ல அவர்களும் வந்து சம்பவ இடத்தை பார்வையிட்டார்கள். பெரும் அசம்பாவிதம் நடைபெறாமல் தடுக்கப்பட்டிருக்கிறது. தீயணைப்பு துறையினர் வீரியமாக 1 மணி நேரம் போராடி அந்த தீயை முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வந்தார்கள்.